இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் மங்க மயிலேரி இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் பினி மங்க மயிலேரி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதக முன்கொடு வழிபாட கரிமுக நெம்பி முருகனின் ரண்டர் களிமலர் சிந்த முன் கருணை பொந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே திரிபுறமங்க மதனுடல் மங்க திகழ்நலை கொண்ட விடையேறியே சிவமெளியங்கம் மருள் குடி கொண்டு திகழ நடைஞ்சை தமையின அரசியிடங்கொள் உடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விளங்கள் அமலி நலன் கொள் பெருமாளே அருணை விளங்கள் மகிழ்குரமங்கை அமலி கொள் பெருமாளே அமலி கொள் பெருமாளே அனைவருக்கும் இனிய கந்தசஷ்டி பெருநாள் நல்வாழ்த்துக்கள்